மிராக்கல் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? கெட்ட விஷயங்கள் எல்லாம் தானாக நடந்து விடுகிறது. ஆனால் நல்ல விஷயங்களுக்கு ஜோதிடம், பரிகாரம், கோவில் வழிபாடு எல்லாம் செய்ய வேண்டியிருக்கின்றது. சில நேரங்களில் நெருக்கமான உறவினர்கள் காலமாகிவிட்டால் அந்த வருடத்தில் அதுவும் கூட செய்ய முடிவதில்லை. அதுபோல் கோவிலுக்கு செல்ல முடியாத சந்தர்ப்பங்களில் என்ன செய்வது? விளக்கம் தாருங்கள் என்று நமது சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருந்தார். இதற்கு நமது ஜோதிடரின் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாக தடைகள் வர வேண்டும் என்று யாரும் வேண்டிக் கொள்வது இல்லை. ஆனால் அது தானாகவே நடந்து விடுகின்றது. ஆனால் தடைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு அல்லது முன்னேற்றம் கிடைக்க பரிகாரம், கோவில் வழிபாடு போன்றவை தேவைப்படுகின்றது. அது சிலருக்கு முன்னேற்றம் கிடைக்கின்றது, பலருக்கு கிடைப்பது இல்லை. அதிலும் சில சமயங்களில் கோவிலுக்கு செல்ல முடியாமல் போகின்றது. அது மாதிரி சந்தர்ப்பங்களில் என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார். அது மாதிரி நேரங்களில் கர்மா கிளென்சிங் செய்து கொள்ளலாம். பொதுவாக நல்லது நடக்கத்தான் பரிகாரம், கோவில் வழிபாடு போன்றவை தேவைப்படும். சிலருக்கு மட்டும் வெற்றி கிடைப்பது எதனால் என்றால் அவர்களுக்கு தசாபுத்தியும் கோச்சாரமும் சாதகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு பொதுவாக தசாபுத்தியோ அல்லது கோச்சாரமோ அல்லது இரண்டுமோ சாதகமாக இல்லாமல் இருந்தால் வெற்றி கிடைப்பதில் தாமதமாகலாம். கோவிலுக்கு செல்ல முடியாத சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய குலதெய்வம் கேடயமாக துணை செய்யும். இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறார், நடக்க போகும் சில முக்கியமான நிகழ்வுகள் முன்னரே தெரிந்து கொள்ள முடிகின்றது. இப்பொழுது எல்லாம் நாம் நினைத்தால்தான் இப்படி நடந்து விடுகின்றதோ என்கின்ற குற்ற உணர்ச்சி இருக்கின்றது. இது பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இதற்கு நமது ஜோதிடரின் பதிலை இப்பொழுது பார்க்கலாம். இதை நீங்கள் நினைப்பதால் நடந்ததாக நினைக்க வேண்டாம். பின்னால் நடப்பதை முன்னால் உணரும் சக்தி என்று புரிந்து கொள்ளலாம். இதற்கு சில காரணங்கள் உண்டு. முக்கியமாக தசா மாறுதல் காரணமாக இருக்கலாம். அடுத்ததாக பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கலாம். எட்டாம் பாவம் சுபகிரக தொடர்பு இருக்கலாம். இப்படி சில காரணங்கள் உண்டு. விதி விலக்குகளும் உண்டு. எல்லாமுமே இப்படி தோன்றாது. வலுக்கட்டாயமாக சிந்தனையில் திணிக்கப்படும் இது நடப்பதை நீங்களே முயற்சி செய்தாலும் தடுக்க முடியாது. அதாவது விரும்பத்தக்க விரும்பத்தகாத நிகழ்வுகள் எது நடந்தாலும் அதற்கு காரணம் நீங்கள் இல்லை. அதனால் இப்படி செய்திருந்தால் மாறி நடந்திருக்குமோ, அப்படி செய்திருந்தால் மாறி நடந்திருக்குமோ என்று குழம்ப வேண்டியது இல்லை. பொதுவாக பின்னால் நடப்பதை முன்னால் தெரிந்து கொள்வதற்கு சனி கிரகமோ அல்லது அதற்கு நட்பு கிரகமோ காரணமாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் ஜோதிடம் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இந்த வீடியோ அமைந்திருக்கும். ஜோதிடம் தொடர்பான உங்கள் கேள்விகளை அனுப்பி வைக்கலாம். அதற்கு விடை மறுநாளே வீடியோவில் பதிலாக கிடைக்கும். மீண்டும் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.